Welcome to Rahman T N P S C. நம்ம RHAHMAN TNPSC சேனலில் இன்னிலிருந்து வந்து என்ன பண்ண போறோம்னா, ஸ்டேட் கவர்மெண்ட்டால் இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு முக்கியமான ஸ்கீமையும் நம்ம டெய்லி ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி முத முதல்ல நம்ம எடுத்திருக்க ஸ்கீம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் கைவினை திட்டம். இது பார்க்கும்போது கரண்ட் அஃபேர்ஸில் வந்து அவ்வளோவா கொஸ்டின் வரல அப்படின்னு நினைக்காதீங்க. குரூப் டூ ஏ மெயின்ஸ் பழைய கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகமான கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக தான் இருக்கும். ஏன்னா நம்மளும் வந்து ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ண போகிறோம். அப்போ அங்கே உள்ள ஸ்கீம்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வந்து அப்டேட்டில் இருக்கோமாங்கிறத அவங்க செக் பண்ணுறது தான் டிஎன்பிஎஸ்சியோட ஒரு ஒர்க்காக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, அப்பப்போ இருக்க ஸ்கீமையும் வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிறணும். கஷ்டப்பட்டு எப்பயும் உள்ள சிலபஸில் எல்லாத்தையுமே நீங்கள் படிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு தடவை ரீட் பண்ணால் போதும். ஒரு தடவை ரீட் பண்ணாலே ஓரளவுக்கு நம்ம மைண்டில் வந்து புரியக்கூடியதாகவும் ஃபிக்ஸ் பண்ணக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய விஷயங்களையும் நம்ம வந்து விட்டுட்டு போயிடுவோம். அங்கே போனோடனே சிம்பிளாக தான் கேட்டிருப்பாங்க, எந்த டிஸ்ட்ரிக்ட்னு கேட்டிருப்பாங்க, அந்த ஸ்கீம் வந்து எது சம்மந்தப்பட்டதுன்னு கேட்டிருப்பாங்க. ஆனால் அது கூட தெரியாமல் நம்ம மாற்றி ஏதாவது பாயிண்ட் அவுட் பண்ணிட்டு வர மாதிரிக்கு இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வந்து பார்த்தவங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸில் உள்ள ஸ்கீம் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ங்கிறது தெரியும். ஸோ இந்த ஸ்கீம் வந்து சிம்பிளாக வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகுதுன்னு நம்ம இந்த இடத்துல பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கலைஞர் கைவினை திட்டம் வந்து எந்த மாவட்டத்தில் ஏற்படுத்தினாங்க அப்படின்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ அதில் பயம் ஃபஸ்ட்டு பயனடையக்கூடிய பயனாளிகள் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொரு பயனாளிகள் வந்து பயன்பெறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கேட்க போகிறது எவ்வளோ பயனாளிகள்லாம் அதில் வரப்போகிறாங்கங்கிறது கேட்க போகிறதில்ல. என்ன திட்டம், அந்த திட்டத்தோட நோக்கம் என்ன, அந்த திட்டம் வந்து எந்த அளவுக்கு பயன்படுது, அதோடைய எலிஜிபிலிட்டி என்ன, இதுதான் வந்து கொடுப்பாங்க. கூற்று காரணத்தில் கொடுத்து கூடயும் அவங்க வந்து என்ன செய்யலாம், கேட்கலாம். ஸோ இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி வச்சது மு க ஸ்டாலின், நம்மளுடைய சிஎம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. என்றைக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து எந்த ஸ்கூலில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குன்றத்தூர் சேக்கிழார் அரசு பெண் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இது எந்த துறை மூலமாக வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, இது மூலமாக தான் வருது. ஸோ அப்படியே இந்த துறை மூலமாக தான் அதை செயல்படுத்துகிறாங்க. இந்த இதை தொடங்கி வைக்கிறதுக்கு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ப ஐம்பத்தோரு பயனாளிகளுக்கு முப்பத்தி நாலு கோடி ரூபாய் மானியம் வந்து மானியம் மட்டும் முப்பத்தி நாலு கோடி ரூபாய். அதுலேயே கடன் ஒப்புதல் ஆணைகள் வந்து நூற்றி எழுபது கோடி வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதில் அமௌண்ட் இதெல்லாம் வந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா அதெல்லாம் வந்து ரேர் தான். உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் படிச்சுக்கோங்க, இல்லை அப்படின்னாக்கா அதெல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா போன தடவை கொஸ்டின்லையுமே வந்து அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் மூலமாக எவ்வளோ வந்து ஒதுக்கீடு இப்போ பட்ஜெட்டில் எவ்வளோ ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு கூற்று காரணமாகவே வச்சுருந்தாங்க. ஸோ நீங்கள் ரெண்டு மூணு தடவை ரீட் பண்ணும்போதே உங்களுக்கு இதெல்லாம் வந்து மைண்டில் வந்து ஃபிக்ஸ் ஆயிரும். ஸோ இந்த கைவினை திட்டம் வந்து எதுக்காக கொண்டு வந்தோம் அப்படிங்கிறத பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா பிரதம மந்திரி விஸ்வகர்மா திட்டம் அப்படிங்கிறத ஒன்று கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அப்போ அவங்க மூலமாக இதே தான் அவங்களும் அவங்களும் கைவினை கலைஞர்களுக்கு மூணு லட்சம் வரைக்கும் வந்து என்ன செய்யலாம், கடன் வழங்கக்கூடிய திட்டமாக தான் கொண்டு வந்தாங்க. ஆனால் அதோட எலிஜிபிலிட்டி எதுவுமே நம்மளுடைய ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்து என்னவா இல்லை, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லாதனால நம்முடைய சிஎம் வந்து மு க ஸ்டாலின் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்க, நானும் இதேமாதிரி ஒரு ஸ்கீமை வந்து செயல்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நிதிநிலை அறிக்கையில் தெரிவிச்சிருக்காங்க.
அதன்படி உருவாக்கப்பட்டது தான் இந்த கலைஞர் கைவினை திட்டம். இதில் என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த கலை கைவினைஞர்களுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிதி உதவி கொடுக்குறாங்க, திறன் பயிற்சி கொடுக்குறாங்க, அவங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான எல்லாமே இன்க்ளூசிவாக இருக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் இந்த கலைஞர் கைவினை திட்டம்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். இது எந்த துறை மூலமாக செயல்படுது அப்படின்னா குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, அதாவது நம்மளை பொறுத்தவரைக்கும் எம்எஸ்எம்இ அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம். சரி, இந்த திட்டத்தில் எந்தெந்த கைவினைஞர்கள்லாம் வராங்க அப்படின்னா மர வேலைப்பாடுகள், படகு தயாரித்தல், உலோக வேலைப்பாடுகள், பூட்டு தயாரித்தல், சிற்ப வேலைப்பாடுகள், கண்ணாடி வேலைப்பாடுகள், மட்பாண்டங்கள், சுடுமண் வேலைகள், கட்டட வேலைகள், கூடை முனைதல். கைவினைஞர்கள்னாலே எல்லா எம்எஸ்எம்இக்கு கீழே வர எல்லாமே இதுலேயே வந்துடுவாங்க. ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் இதில் வந்து என்ன பார்க்கணும்னா கயிறு, பாய் பின்னுதல் உள்ளிட்ட இருபத்தஞ்சு வகையான, அப்போ எத்தனை தொழில்கள்னு கேட்டாங்கன்னா இருபத்தஞ்சு தொழில்கள்னு சொல்லலாம். இது என்னென்ன தொழில்னு அவங்க கேட்க போகிறதில்ல, எத்தனை தொழில்கள் வேணால் உங்களுக்கு கேட்கலாம். இருபத்தஞ்சான தொழில்கள் வந்து இந்த கலைஞர் கைவினை திட்டத்தில் வந்து அடங்குது. அதையே கூட்டுக்காரணத்தில் தப்பாகவே வந்து இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இப்படின்னு கூடியும் கூடியும் உங்களுக்கு என்ன செய்யலாம், கொடுக்கலாம். ஸோ இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, ஒரு புதுசாக நீங்கள் ஒரு யூனிட் ஸ்டார்ட் பண்ணுறீங்கனாலும் பரவாயில்ல, இல்லை ஏற்கனவே ஒரு யூனிட் ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்க, இல்லை ரினியூவல் பண்ணுறீங்க, ஒரு இன்னோவேஷன் பண்ணுறீங்க, அந்த மாதிரி எல்லா செயலுக்காகவும் அவங்க என்ன செய்கிறாங்க, உங்களுக்கு உதவி செய்கிறாங்க. ஸோ இதில் திறன் மேம்பாடு, தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சி, தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகம், தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நல வாரியம், இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் அந்த ட்ரைனிங்கை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதோட வந்து பெனிஃபிட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தவங்க ஒரு தொழில் தொடங்க போகிறாங்க, ஒரு கைவினைஞர் வந்து தொழில் தொடங்க போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இருபத்தஞ்சி சதவீதம் மானியம் கொடுப்பாங்க. அதிகபட்சமாக ஐம்பதாயிரத்துலேருந்து வரைக்கும் வந்து என்ன செய்வாங்க, அவங்களுக்கு வங்கி கடன் வந்து மூணு லட்சம் ரூபாய் அஞ்சு சதவீத வட்டி மானியத்துடன் அனைத்தும் உள்ளடக்கியதாக இதில் கொடுத்துருவாங்க. சரியா? அதாவது அதிகபட்சமாக ஐம்பதாயிரம் வரைக்கும் வங்கி கடன் வந்து மூணு லட்சம் ரூபாய் வந்து கொடுப்பாங்க, அஞ்சு சதவீதம் வட்டி மானியம் கொடுக்குறாங்க. ஓகேவா? அதாவது அப்போ இதில் வந்து நம்மளுக்கு கடனும் கிடைக்கிது, ஐம்பதாயிரம் ரூபாயிலேருந்து மூணு லட்சம் வரையும் வங்கி கடனும் கிடைக்கிது. அதே சமயத்தில் இருபத்தஞ்சி சதவீதம் வரைக்கும் நம்மளுக்கு வந்து என்ன கிடைக்கிது, வட்டி மானியமும் கிடைக்கிது அப்படிங்கிறாங்க. ஓகேவா? அடுத்து இதோட எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு வயசாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, மறுபடியும் அவங்களுடைய அலாட்மெண்ட் எவ்வளோ, அதாவது எவ்வளோ கோடி ரூபாய் இதுக்காக ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க அந்த இடத்துல. சரி, நெக்ஸ்ட்டு வந்து பார்ப்போம். அடுத்து வந்து எம்எஸ்எம்இ இந்த திட்டத்தின் கீழே வந்து எந்தெந்த ஊரில் என்னென்ன ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் பேராவூரணி கயிறு கம்பெனி அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு நகை உற்பத்தி குழுமத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து தென்காசி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகளிர் எம்ப்ராய்டிங் குழுமம், இந்த மாதிரி நிறைய கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்கிறாங்க. இதெல்லாம் வந்து கொஸ்டினில் வராது, இருந்தாலும் இந்த ஸ்கீம் வந்து மெயின்ஸ்லாம் எழுதும்போது அங்கங்கே நம்ம வந்து ஒரு பாக்ஸோ ஒரு பிக்சரோ போட்டு எழுதுறதுக்கு நம்மளுக்கு வந்து என்னாகும், ரொம்ப யூஸாக இருக்கும். ஸோ அடுத்து வந்து நம்மளுடைய சிஎம் வந்து என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கைவினை கலைஞர்களின் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்காக தான் இதை வந்து நான் உருவாக்கியிருக்கோம். அதே மாதிரி இதில் என்னென்னலாம் இருக்கும் பார்த்திங்கன்னா, சமூக நீதி இருக்கும், சமநீதி இருக்கும், மனித நீதி இருக்கும். ஸோ எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கடன் தான், ஒரே மாதிரியான மானியம் தான், ஒரே மாதிரியான வட்டி மானியம் தான். ஸோ அடுத்து வந்து இந்த இதுக்கு வந்து சிறப்புகளை சொல்கிறதுக்கு முன்னாடி இதில் வந்து என்ன இருக்கணும்னா, விஸ்வகர்மா திட்டம்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். அதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து இருபத்தஞ்சி வகையான தொழில்கள் வைக்கும்போது அவங்க வந்து சாரி இருபத்தஞ்சி வகையான கைவினை கலைஞர்களை பற்றி நம்ம சொல்லும்போது அவங்க பதினெட்டு வகையான கைவினை கலைஞர்கள் வந்து திறன் பயிற்சி கொடுக்குறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மூணு லட்சம் வரையும் கடன் கொடுக்குறாங்கன்னு சொல்லுவாங்க. இது ஏற்கனவே முன்னாடியே நம்ம வந்து பார்த்தோம். ஆனால் அவங்க கொண்டு வந்த அந்த திட்டம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, குலத்தொழில் முறையை வெளிப்படையாகவே கொண்டு வர மாதிரிக்கு இருக்குது. ஏன்னு கேட்டால் அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து என்ன தொழில் செஞ்சாங்களோ அதை மட்டும்தான் நீங்கள் செய்யணும் அப்படின்றத அவங்க கண்டிஷனில் கொடுத்துருக்காங்க. அதே சமயத்தில் அவங்களுடைய வயசு வந்து பதினெட்டு வயசாக இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஒரு பதினெட்டு வயசு அப்படிங்கிறது ஒரு பையன் வந்து ஒரு காலேஜில் போய் படித்து அவனை வந்து டெவலப் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஏஜில் இந்த மாதிரி குலத்தொழில் செய்கிறது வந்து தப்பானது. அதனால தான் இந்த திட்டம் வந்து கொண்டு வந்திருக்கதா சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டால் நம்மளோட தமிழ்நாடு ஸ்டேட்டில் நான் முதல்வன்ற திட்டத்தை கொண்டு வந்து எவ்வளவோ பேர் நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க, யூபிஎஸ்சியில் பாஸ் பண்ணுறாங்க, எவ்வளவோ பேர் வந்து அதுக்கு என்ட்ரன்ஸ்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களையும் உயர் நிறுவனங்களில் நம்ம வந்து போஸ்டிங்க்கு கொண்டு வர லெவலுக்கு அவங்கள கொண்டு வர இடத்துல மறுபடியும் இந்த விஸ்வகர்மா திட்டம் வந்து எனது குலத்தொழில் திட்டத்தை ஊக்குவிக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஏன் இந்த இடத்துல வந்து விஸ்வகர்மா திட்டத்தையும் இதையும் நான் சொல்லிகிட்டே வரேன்னா, ஒவ்வொரு சமயம் உங்களுக்கு வந்து மெயின்ஸ் எக்ஸாமில் அந்த விஸ்வகர்மா திட்டத்துடைய குறைபாடுகள் என்னென்னு கேட்கலாம். இல்லை விஸ்வகர்மா திட்டத்தில் முன்னெடுப்புகள் வந்து என்னென்னலாம் செஞ்சால் என்னென்ன மாற்றங்கள்லாம் செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது இந்த என்ன செய்யலாம், நீங்கள் வந்து சொல்லி எழுதலாம். அதுக்காக தான். ஏன்னா நம்மளோட சிஎம்ஏ இதில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, விஸ்வகர்மா திட்டத்தில் இந்தந்த மாற்றத்தை கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் பேசியிருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து குடும்பத்தோட பாரம்பரிய தொழிலை மட்டும்தான் ஈடுபட்டிருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அது இருக்கக்கூடாது, எந்த தொழில் வேணாலும் செய்யலாம்னு கொண்டு வாங்க. ரெண்டாவது வந்து அவங்களுடைய வயசு வந்து பதினெட்டு ஆக்காதீங்க, முப்பத்தஞ்சு வயசாக உயர்த்துங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அவங்களைய வந்து பயனாளிகளை வந்து செக் பண்ணுறதை வந்து பஞ்சாயத்து தலைவர்கள்ட்ட இல்லாமல் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லி மூணு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. இது எதுவுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஏற்றுக்கல. ஸோ அதனால தான் நம்ம வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா, இருபத்தஞ்சி வகையான தொழில்கள் உள்ளடக்கிய இந்த கலைஞர் கைவினை திட்டத்தை வந்து நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதை கைவினை கலைஞருடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதை இதோடைய முக்கிய நோக்கம். அடுத்து சாதி அடிப்படையிலையும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த திட்டத்தை வந்து என்ன இருக்கணும், எல்லா கைவினை கலைஞர்களுக்கும் அது வந்து பயன்படணும் அப்படிங்கிறது தான். நம்மளோட இதில் விஸ்வகர்மாவில் ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை ஒவ்வொரு லைனாக கொடுத்துருப்பாங்க, பார்த்துட்டே வாங்க. நம்ம இதில் வந்து சாரி விஸ்வகர்மா திட்டத்தில் பதினெட்டு தொழில்கள் தான் இருக்குது. நம்ம இதில் இருபத்தஞ்சி வகையான தொழில்கள் இருக்குது. விஸ்வகர்மா திட்டத்தில் வந்து குடும்ப தொழிலை மட்டும்தான் அவங்க பார்க்கணும். ஆனால் இங்கே நம்மளுடைய கலைஞர் கைவினை திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா விரும்பிய எந்த தொழிலையும் வந்து யாருனாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கலைஞர் கைவினை திட்டத்தில் அவங்களுக்கு வயசு வந்து அதாவது இந்த திட்டத்தில் ஐம்பதாயிரம் முதல் மூணு லட்சம் வரைக்கும் வந்து மானியத்துடன் கடன் வழங்குறாங்க நம்முடைய கலைஞர் கைவினை திட்டத்தில். ஆனால் விஸ்வகர்மா திட்டத்தில் வந்து என்ன கிடையாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மானியம்ங்கிறது உங்களுக்கு வந்து கிடையாது. ஸோ அடுத்து வந்து இதை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்னென்ன பயன் இருக்குது, அந்த கலைஞர்களுக்கு என்னென்ன பயன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, ஒன்று கைவினை கலைஞர்களுக்கு அதிகாரம் அளிக்கின்ற வகையில் பயனாகுது. இன்னொன்று வந்து யாரையும் விலக்காமல் சகம சமூக பாகுபாடு இல்லாமல் எல்லாரும் பயன்படுற வகையில் இருக்குது. அதே சமயத்தில் ஆர்வமான கைவினைஞர்கள் விரும்பிய தொழிலை செய்கிறதுக்கும் இது வந்து என்ன இருக்குது, ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த ஸ்கீமு. ஸோ அடுத்து வந்து ராஜாஜி ஆட்சி காலத்தில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா குலத்தொழிலை வந்து நம்ம வந்து எதிர்த்து போராடி இருக்கோம். ஸோ அந்த குலத்தொழில் இல்லாமல் செய்கிறதுக்கும் இது வந்து ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சிஎம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எம்எஸ்எம்இ அப்படிங்கிறது ஒன்று இது பண்ணுவோம். எம்எஸ்எம்இ மூலமாக தான் இந்த ஸ்கீமையே நம்ம வந்து என்ன செய்கிறோம், கொண்டு வரோம். ஸோ இப்போ படம் கடந்த பத்தாண்டுகளில் இல்லாத அளவுக்கு எம்எஸ்எம்இ நிறுவனங்களை அவர் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, ரொம்ப டெவலப்மெண்ட்டாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது உள்ளூர் வளங்களை பயன்படுத்தி அந்த பகுதி மக்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதால் மக்கள் வேலை தேடி தொலைதூரங்களுக்கு இடம்பெயர்வது பெருமளவு தடுக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க தெரிஞ்ச தொழிலையே செய்யும்போது அந்தந்த உள்ளூர் வளங்களே பயன்படுத்தப்படுதுன்னு இருக்காங்க. அதேமாதிரி எம்எஸ்எம்இன்னு சொல்லி பார்த்தோம்னா எம்எஸ்எம்இ தொழில் நிறுவனங்கள் எண்ணிக்கையில் வந்து தமிழ்நாடு இந்தியா வந்து எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னா மூணாவது இடத்துல இருக்குது. இது வந்து கொஸ்டினாக கேட்கலாம். அதே சமயத்தில் தமிழ்நாட்டில் சுமார் முப்பத்தி மூணு லட்சம் எம்எஸ்எம்இ தொழில் நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்தியாவில் இதோட சதவீதம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒம்பது புள்ளி நாலு விழுக்காடு. அதாவது இது எந்த ஸ்டேஜ்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிப்போர்ட் படி இது வந்து மே மாதம் எடுத்திருக்காங்க. ஸோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இந்த அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கைவினை கலைஞர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க ஏற்கனவே வந்து என்ன செஞ்சுருக்காங்க, தமிழ்நாடு கைவினைப் பொருட்கள் மேம்பாட்டு நிறுவனம் அப்படிங்கிற ஒரு கம்பெனியை பூம்புகார் நிறுவனத்தை, அதோட நேம் வந்து பூம்புகார் நிறுவனம், முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து மாடலாக வச்சு தான் நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லி நம்ம சிஎம் வந்து பேசி முடிச்சிருப்பாங்க. ஸோ அதாவது இந்த ஸ்கீமை வந்து பார்த்திங்கன்னா தமிழரசு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் வெளியிடக்கூடிய அந்த புத்தகத்துலேருந்து தான் உங்களுக்கு எடுத்து வந்து போட்டிருக்கேன். ஸோ பிக்சரோட கலர்ஃபுல்லாக போட்டால் நல்லாயிருக்குமே அப்படின்றதுக்காக தான் அந்த புக்கில் இருந்தே நான் எடுத்து போட்டிருக்கேன். இது வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த புக்கை வந்து நீங்கள் வாங்கிக்கிறலாம். அதே சமயத்தில் அந்தந்த அவங்கவுங்க வீட்டுக்கு நியரில் இருக்கக்கூடிய லைப்ரரி போனீங்கனாலே இது கண்டிப்பாக அந்த புக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதை எடுத்து இந்த மாதிரி உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை மட்டும் நோட் பண்ணி கூட இது பண்ணிக்கோங்க. நான் இந்த இதில் கொடுத்துருக்க பிடிஎஃப்பை கூட நான் இதில் அட்டாச் பண்ணி விட்றேன். அதே சமயத்தில் கீழே அதில் இருக்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை கூட நீங்கள் நோட்டில் நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து என்ன படிச்சுக்கலாம். ஒரு தடவை ரீட் பண்ணிங்கனாலே போதும். இந்த மாதிரி ஸ்கீம்லாம் ரொம்ப வந்து எக்ஸாமுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, thank you. Subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.